ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மனோரஞ்சித பூ தானுங்க. இப்போ இந்த பூவை பற்றி நம்ம வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். மரம் எப்படி இருக்கும், அதனுடைய காய்கள், அதனுடைய பூவெல்லாம் கூட காமிச்சிருக்கேன். இருந்தாலும் சிலர் வந்து அந்த மனோரஞ்சித பூவை வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறவங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இப்போ திரும்பவும் வந்து நான் பூ பறிச்சிருக்கேன். ஸோ இந்த பூ வந்து இப்படி தாங்க இருக்கும். இப்படி பார்க்கும்போது அதனுடைய செடியில் வந்து இருக்கும்போது இந்த மா இப் இந்த தலைக்கீழே தான் இப்படி தான் தொங்குனா மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பறிச்சிருக்கும் பாருங்கள். இது வந்து செடி மரம் தானுங்க. நம்ம வந்து கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வளர்த்திக்கணும். இது தூசி தான் கீழே போட்டதுனால நம்ம வந்து இதை ம செடியாகவே நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வளர்த்திக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இது தெரியுதுங்களா? க்ளௌடியாக இருக்கா? இந்த இதுபோல் சைடில் சைடில் உங்களுக்கு கிளைகள் ஜாஸ்தியாக வந்து கொக்கி போல் உங்களுக்கு மாறிக்குங்க. அது என்ன ஆகும், கொடி போலையும் ப இருக்கும். அப்புறம் பார்க்கும்போது பார்த்தா செடியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், மொட்டு இப்போ தெரியுதுங்களா? இது இது ஒரு மொட்டு. நம்ம பறிக்கும்போது சேர்ந்து வந்துடுது. இங்கே இந்த இடத்துல கொக்கி போல் வருங்க. ஒரு கிளை அது மேலே இருக்குது பாருங்கள், அது இது போல் தான் வருங்க. இப்போ இது வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்தது. அடுத்த நாள் பார்க்கும்போது ஒரு மாதிரி லைட் எல்லோ கலர் மாதிரி மாறிடுது. சரிங்களா? இப்போ இது நல்லா வந்து பூனா இது இது போல் தான் இருக்கும். இது வந்து ஒரு க்ரீனிஷ் எல்லோ கலரில் நல்லா பழுத்த கரெக்டானது. இதோட காயாக இருக்கிறது வந்து இது போல் இருக்கும். காயாக இருக்கிறது இது போல் இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுக்கும்போது வாசம் அவ்வளோவா வராதுங்க. இது பாருங்கள், இப்படி மூணுனா மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நல்லாவே மலர்ந்த பூங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். இதை விடவே இந்த பூலாம் செம்மையான நல்ல வாசனைங்க. இப்போ இதில் எப்படின்னா நம்ம ரெயின் லில்லிஸ் எப்படி இருக்குங்க, ஆறு பெட்டல்ஸாக இருக்குல்ல, உள்ளே ஒரு மூணு இதழ் தெரியுதுங்களா? எப்படி கப்பு மாதிரி இருக்குது. இந்த மூணு இதழ், இந்த இடத்துல ஒரு மூணு இதழ், அ அடுக்கு ரெண்டு அடுக்கில் இப்படி இருக்குதா? ஆனால் அதனுடைய நேச்சர் வந்து இப்படி தான் நம்ம செடியிலேருந்து பறிக்கும்போது இப்படி தான் பறிப்போம். இப்போது இதுலேயே வந்து இது போல் பறிச்சுட்டு எடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், இந்த பூ பாருங்கள், ஒரு மேஜிக்காக இருக்குது. இந்த வெளி சைடில் இங்கே பாருங்கள், வெளி சைடில் மூணு வந்திருக்குங்களா? அதுக்குள்ளே பாருங்கள் மொத்தம் ஆறு பெட்டல். அப்போது மூணு மூணாக இதனோட இது வந்து மூணு மூணாக வந்தால் கூட மூணு அடுக்கு வந்திருக்குது. சரிங்களா? பார்த்தீங்களா? இப்போ தெரியும். ஆ இப்போ பாருங்கள், இந்த மூணு அடுக்கு வந்துடுதுங்களா? அதுக்குள்ளார எப்படி எப்படி இருக்கு பாருங்க, கப்பு கொடை மாதிரி இருக்குது. இந்த பூ வந்து பெருமாளுக்கும் சிவனுக்கெல்லாம் நல்லா உகந்ததுன்னு சொல்லி இந்த பூ வாங் வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எண்ணெய் காய்க்கிறதுக்கு நம்ம தலை எண்ணெய் காய்ச்சி யூஸ் பண்ணும்போது இந்த பூவை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த இதுதாங்க, இந்த மாதிரி நல்லா இதை விட பழுத்ததாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது கடவுளுக்கு வந்து இந்த பூவை வந்து சாத்திடுறாங்க. ஸோ இது பறிக்கும் போது இந்த பூ வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ராவாக ஒரு மூ மூணு பெட்டல் வந்திருக்குது. மொத்தம் ஆறு பெட்டல்.
உள்ளுக்குள்ளாரையே ஆறு ப்ளஸ் ஒம்பது, சாரி ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது. இது போல் தான் வரும் எப்போவுமே, ஆறு ஆறாக தான் வரும். சம்டைம்ஸ் இது போலையும் ரெயின் லிலிஸ் எப்படி மேஜிக் பண்ணுதோ அது போல். அடடா, இதுலேயும் பாருங்கள், இதில் நாலு பெட்டல் வந்திருக்குங்க. உள்ளார வெளியே மூணு, உள்ளார நாலு. வாவ், இங்கேயும் பாருங்கள், இதுலேயும் அதே போல் தான் இருக்குது. இது பாருங்கள், இதுலேயும் அதே போல் தான், மூணு உள்ளுக்குள்ளார நாலு. வாவ், சம்டைம்ஸ் இதுலேயும் அதே போல் தான் வந்திருக்குது. இது போலையும் பூக்குங்க. ஓகே, thank you. இந்த பூ பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. இதுதாங்க மனோரஞ்சித பூவு.